அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ராகு. இந்த ராகு ஜாதகத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா, இருக்கிறதுலே ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு சப்ஜெக்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகு கேதுக்களை கணிக்கிறது தான் ஜாதகத்துல. அது ஏன் அப்படின்னா, இப்ப ஒரு ஜாதகத்துல குரு வலுவா இருக்கிறாரு, சுக்கிரன் வலுவா இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எளிதா அவங்கள வந்து கணிச்சிட முடியும். அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு, என்ன எந்த பாவத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நேரடியாக அதுக்கான பலனை சொல்லிட முடியும். ஆனா ராகு கேதுக்கள் அப்படி வந்து நம்மளால பலன் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த ம ஒன்பது நவகிரகங்கள்ல இந்த ஏழு நவகிரகங்களை பத்தின ஒரு புரிதல் அப்படிங்கிறது என்னை போன்ற ஜோதிடர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு கை வந்த கலையா வந்துடும். இந்த ராகு கேதுக்களை வந்து நம்ம கணிக்கணும், ஒரு சரியான பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து நாங்களே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் அந்த ராகு கேதுக்களை வந்து கணிக்க முடியும், அதுக்கான பலனை சொல்ல முடியும். அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடுகள் கிடையாது. அவங்க சாயா கிரகங்கள்னு சொல்லுவோம், நிழல் கிரகங்கள். அதனால அவங்களுக்கு பலன், அவங்களுடைய பலனை எடுக்கும்போது ஒரு எடுத்துக்காட்டு, ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நாங்க பலன் சொல்லணும் அப்படின்னு சொன்னா நாங்க இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணி டிக் அண்ட் செக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இன்னும் தோண்டி தோண்டி தான் அந்த பலனை நாங்கள் எடுத்து நாங்க சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. அப்படியாப்பட்ட ராகுவை பத்தி நம்ம பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம தெளிவா சொன்னா மட்டும்தான் நேயர்களுக்கு புரியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப உங்கள நிறைய பேருக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கலாம், அல்ல ராகு திசை வரப்போகலாம். அப்ப இந்த ராகு திசை எனக்கு நல்லது செய்யுமாங்க? ஏன்னா ராகு வந்து கொடுக்கும், ராகு கொடுத்து கெடுக்குன்னு வேற சொல்றாங்களே. அப்ப என் ஜாதகத்துல ராகு கொடுக்கற போறாரா, இல்ல கொடுக்க மாட்டாரா, இல்ல கொடுத்து கெடுப்பாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போறோம். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எடுத்துக்காட்டை வச்சு நீங்க உங்க ஜாதகத்தை வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ராகு உங்களுக்கு நண்பரா அல்லது விரோதியா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப எப்பயுமே நம்ம எடுத்துக்காட்டுல தான் நம்ம எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப எடுத்துக்காட்டோட சொன்னாதான் உங்களுக்கு விளங்கும் அப்படிங்கிறத அந்த எடுத்துக்காட்டோட சொல்றேன். இப்ப ஒரு ஜாதகர் இருக்கிறார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ரிஷப லக்கணமே வச்சுக்கலாம். ஒரு ரிஷப லக்கணத்துக்கு ரிஷப லக்கணக்காரருக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு தசை இப்ப நடக்க போகுது, ஸ்டார்டிங்ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயது, ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருபத்தி ரெண்டு வயதுல இருக்கிறாரு அப்படின்னா பதினெட்டு ஆண்டுகள் ராகு தசை நடக்கும். அப்போ ஒரு தனி மனிதனுக்கு தன்னுடைய வருமானத்தையும் இந்த சமுதாயத்துல தான் யார் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்குமான காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி நடு வயது நம்ம சொல்றோம் இல்லைங்களா. இதுலதான் வந்து வந்தீங்கன்னா காலேஜ் படிக்க முடிப்பாங்க, வேலைக்கு போவாங்க, திருமணம் பண்ணுவாங்க, குழந்தை குட்டிகள், இது எல்லாமே இந்த சமுதாயத்துல வந்து தன்னுடைய தன்னை ஒரு மனிதனா ஒரு சம்சாரியா காமிச்சுக்கிறதுக்கான தருணம் எதுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து இந்த இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ளதான். அப்போ ஒரு மனிதனுக்கு இருபத்தி ரெண்டு வயதுல ராகு திசை ஆரம்பிச்சு நாற்பது வயசுல முடியுதுன்னா இதுல பெரும்பங்கு ராகு திசைக்கு இருக்குது. இந்த இந்த வயதுனால நான் சொல்றேன். அப்படியேப்பட்ட ராகு திசை உங்களுக்கு நன்மை பயக்கிற மாதிரி இருந்தா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அது ஆப்போசிட்டா செயலாற்றுதுன்னா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் சிக்கலை ஏற்படுத்திடுவார். சரிங்களா? ஏன்னா ராகு இருக்கிறதுலே மிகப்பெரிய கிரகம் கேது, அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராகு. ஏன்னா சூரியனும் சந்திரனும் கிரகணம் ஆகுறதே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சூரியன் இல்லாம இந்த உலகத்துல ஒரு புல் பூண்டு கூட கிடையாது. அப்படியாப்பட்ட சூரியனையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வினாடியாவது வந்து இருட்டுக்குள்ள கொண்டு போறதுக்கான முக்கியமான கிரகங்களா இருக்கக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயிலை சுத்தி வர்றது மாதிரி ஆஹ் இப்படி கிளாக் வைஸா சுத்தி வரும். இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆண்டி கிளாக் வைஸா சுத்தி வரும். அதனாலதான் அந்த சந்திப்பு நிகழும் போது நம்ம வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சொல்றோம். அது வேற சப்ஜெக்ட், இன்னொரு நாள் பார்ப்போம். அது முக்கியத்துவத்துக்காக அந்த விஷயத்த நான் சொல்றேன். அப்படியாப்பட்ட ராகு உங்களை திசை நடத்தும் போது அவர் நல்ல நிலைமையில நடத்துறாரா இல்ல ஏதாவது சிக்கலை கொடுக்க போறாராங்கிறத உங்க சுயஜாதகத்தை வச்சு நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கும்போது இப்ப நான் மேற் சொன்னது மாதிரி ஒரு ரிஷபலக்கண ஜாதகத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் மறைவு ஸ்தானமாச்சே, அங்க போய் ராகு இருக்கிறான்னா மிகப்பெரிய சிக்கலை கொடுக்க போறாரு. கடந்த வீடியோல சொன்னீங்களே ஆயுளுக்கு ஒப்பான கண்டமெல்லாம் எட்டாம் இடத்துல வரும், உண்மைதான். ஆனா இந்த இடத்துல ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்றக்கூடிய சூழ்நிலை உட்காந்துட்டாருன்னா நீங்க தான் கோடீஸ்வரர்கள், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வளர்ந்த வளர்ந்து கொண்டிருக்கிற நிறைய தொழிலதிபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். சரிங்களா? ஒருத்தர் இப்ப நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, என் மச்சான் ராகு தசை நடந்துச்சுங்க, என் மாமன் பையனுக்கு ராகு தசை நடந்துச்சுங்க, ஓஹோன்னு வந்துட்டானுங்க, ஆனா எனக்கு ராகு தசை ஆரம்பிச்சு இருக்கிறதையும் சேர்த்து புடுங்கி ரோட்ல விட்டுருச்சுங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்களே கூட அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம். அது ஏன் நடக்குது அப்படின்னா, ஏன்னா குரு கூட வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து முழு சுபர் தான் இருந்தாலும் அவர் மிகப்பெரிய தீங்கை கொடுக்க மாட்டாரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அதிகபட்சமா வந்து நன்மை தான் செய்வார். ஆனா ராகு ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. ஏன்னா சொந்த வீடு இல்லை இல்லைங்களா? அதனால ராகு கேதுக்கள் அவங்கள எந்த வீட்டுல இருக்கிறாங்க, அதாவது வீடு கொடுத்தவன் சாரம் கொடுத்தவன், அதாவது வீடு கொடுத்தவன் கால் கொடுத்தவன் நம்ம ஜோதிடத்துல சொல்லுவோம். அவங்க எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் இந்த இந்த பலாபலங்கள் மாறும். இப்ப ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் இடம்ங்கிறது குருவோட தனுசு வீடு. அந்த வீட்டுல ராகு உட்கார்ந்து திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப அந்த குரு எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும், அதான் முக்கியம். ஒருவேளை குரு ஒன்பதாம் இடத்துல நீசம் ஆயிட்டாரு, ஏன்னா மகரத்துல குரு நீசமாவார், நீசம் ஆயிட்டாருன்னா குரு ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு வந்து பலம் இழந்து போயிட்டாரு, அவர்னால வந்து நன்மை உங்களுக்கு செய்ய முடியாது.
ஒருவேளை அந்த குரு அங்கேயே ஆட்சியாருன்னு வச்சுக்கோங்க, பிரமாதம். அல்லது மீனத்தில் இருக்கிறாரு, சூப்பர். இல்லைங்க அவர் கடகத்தில் இருக்கிறாரு அப்படின்னா கடகத்துல வந்து குரு உச்சம். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாகும் போது தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு நீங்க கோடீஸ்வரன் ஆவீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கலாம். ராகு திசை பதினெட்டு வருஷம் நடக்குது. இந்த பதினெட்டு வருஷத்துல நீங்க எப்ப அந்த பலனை நீங்க அனுபவிக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு அந்த குருவுக்கு, அதாவது குரு வீட்டுல ராகு இருக்கிறாரு, ராகுக்கு கால் கொடுத்த அந்த நட்சத்திரம் கொடுத்த சாரநாதன் யாருன்னு பாருங்க. ஒருவேளை இந்த ராகு வந்து பூராட நட்சத்திரம் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பூராட நட்சத்திரம் யாரு? சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்து அதிபதி ஒருவேளை உங்க லக்கண உங்க லக்கணாதிபதி அவரு தான், சுக்கிரன் தான். அவரு ரிஷபத்திலேயோ அல்லது துலாம்லயோ, நான் சொல்ல சுக்கிரனை சொல்றேன், துலாம்லயோ அல்லது குருவோட வீடா மீனான மீனத்துல வந்து உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இதாங்க டபுள் ப்ரொமோஷன். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும். இப்ப சமயத்துக்குள்ள பாத்தீங்கன்னா, சமயமுள்ள ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கள்ல நம்ம கொரோனால எல்லாரும் அவதிப்பட்டு இருக்கும் போது இந்த ஊர் உலகமே கஷ்டப்பட்டு இருந்துச்சு. ஆனா நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச ரெண்டு பேச வச்சு பார்த்துட்டு எத்தனையோ ஹாஸ்பிட்டல் வந்து பாத்தீங்கன்னா மலை மலன்னு கட்டி பெரிய ஹாஸ்பிட்டலா மாறி இருக்கு. ஏன்னா ரூம் கிடைக்காம இந்த கொரோனா பேஷண்ட்டை வச்சு எத்தனை பேர் தடு தடுமாறிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புலாம் திடீர்னு அவங்கள மேல் நோக்கி தூக்கி விடுறதுலாம் இதெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த கொரோனா டைம்ல வந்து கிட்டு தயார் பண்ணி வித்தவங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இந்த ராகுங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி நிறைய வீடுல நம்ம சொல்லியிருப்போம். அதாவது யதார்த்தத்துக்கு புறம்பான விதத்துல உங்களை மேல தூக்கி விடும். சரிங்களா? அதாவது இந்த சமுதாயம் இதை செய்தால் தவறுன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களை வந்து இன்வால்வ் பண்ணி உங்களை கோடீஸ்வரன் ஆக்கி விட்டு போயிடும். இந்த மைனிங்னு சொல்லக்கூடியது, மணல் இது, ரேஷன் கடையிலிருந்து அரிசியை வந்து கைமா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமாவே செய்தாலும் கூட அதற்கான பிரதிபலன்கள் வந்து மிக அதிகமா இருக்கும். அப்ப நெகட்டிவா மட்டும் தான் சார் செய்யுமா, நேரடியா செய்யாதானா? அது அதான் மறுபடியும் அதுக்குதான் வரேன். இந்த ராகு எந்த வீட்டுல இருக்கிறாரு, யாருடைய சாரம் வாங்கியிருக்காங்கிறத பொறுத்து அதுல உங்களை உயர்த்தும். சரிங்களா? அப்ப உங்களுக்கு ராகு தசை நடக்குதுங்கன்னா நீங்க மெயினா பார்க்க வேண்டியது ராகு எங்க இருக்கிறாருங்கிற மட்டும் இல்லாம அவர் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரா, ஆறாம் இடத்துல இருக்கிறாரா, ரெண்டுல இருக்கிறாரா, அஞ்சுல இருக்கிறாரா, நீங்க ரெண்டாவது முதல்ல பார்க்க வேண்டியது ராகுக்கு வீடு கொடுத்தவன் எங்க இருக்கிறான், அவனுக்கு சாரம் கொடுத்தவன் எங்க இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்த இவங்க ரெண்டு பேரும் பலமா இருக்கிறாங்கிற பட்சத்துல அல்லது ரெண்டில் யாராவது ஒருத்தராவது பலமா இருந்தா உங்களுக்கு பாசமா இருக்குதான். இந்த ராகு திசை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்ப இப்ப நான் சொன்னது மாதிரி லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல குருவோட வீட்டுல தனுசுல ராகு உட்கார்ந்து அவருக்கு கால் கொடுத்த அந்த பூராட நட்சத்திரத்து அதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சியை உச்சம் ஆகுறாருன்னா இந்த ராகு திசையில சுக்கிரன் புத்தின்னு ஒண்ணு வரும். பிரமாதமா இருக்கும். முப்பத்தாறு மாசம் பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி ராகு திசையில குரு புத்தி அதுவும் சூப்பரா இருக்கும். அப்ப பதினெட்டு ஆண்டுகள்ல பதினெட்டு ஆண்டுகள் கொடுக்க வேண்டிய அந்த பிரதிபலனை, அந்த பலாபலனை வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தி காலத்திலே வந்து உங்களை மிகைப்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவார். சரிங்களா? அப்ப ராகு திசை உங்கள் ஜாதகத்தில் எவ்வாறு வேலை செய்ய போகிறது அப்படி அப்படி என்பதை தெரிந்து கொண்டு நீங்களும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்று நானும் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.